வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மரக்காலாட்ட கலைஞன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தா திருச்சிராப்பள்ளி வேளாளர் உலக குடும்ப விழாவுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இன்றைக்கி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்த குமார் அண்ணன். அவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு வருடங்களாக மூன்று தலைமுறையாக இந்த புலியாட்டம் மற்றும் மரக்காத மா மாடு மயில் ஆட்டம் பறை கிட்டத்தட்ட இந்த தொழிலை வந்து பண்ணிட்டு வந்துட்டுருக்காப்புல. இவருடைய வாழ்வியலையும் இவருடைய வழிகளையும் இந்த தொழிலை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
தெரிஞ்சுக்கலாம். வணக்கண்ணா.
வணக்கம்ப்பா. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சரிண்ணா, இப்போ வந்து நீங்கள் இந்த தொழிலை வந்து எத்தனை வருஷமாக நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க? எத்தனை பரம்பரையாக பண்ணிகிட்டு இருக்கீங்க?
நான் பத்து வயசுலேருந்து பண்ணுறேன். நாற்பது வருஷமாக நாற்பது வருஷமாக பண்ணுறேன்.
ஆ ஆ நாற்பது வருஷமாக பண்ணுறீங்க. நீங்கள் நீங்கள் மட்டும்தான் பண்ணுறீங்களா, இல்லை உங்கள் பிள்ளைங்க, இல்லை உங்கள் அப்பா காலத்துலேருந்து பண்ணிட்டு?
இல்லை, எங்கள் அப்பா, பெரியப்பா, சித்தப்பா, மாமா பண்ண இது இது அந்த இதில் அப்படியே நான் வேறு எதுவும் வேலை வெட்டிக்கு போகாமல் இந்த மாடு மயிலாட்டம் புலியாட்டம் இந்த கலையை நம்பி தான் ஏதோ பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு.
சரிண்ணா, இப்போ இது உங்கள் அப்பா அந்த தொழில் பண்ணாங்கன்னு சொல்கிறீங்க, நீங்கள் வேறு தொழிலுக்கு போயிருக்கலாம்ல, எதுக்கு இதில் இதே பண்ணுறீங்க?
கலை வந்து வளரணும், பிறருக்கு அந்த பிரயோஜனம் ஆகணும், அந்த கலை அழிஞ்சு போகக்கூடாது. மயிலாட்டம், மாடாட்டம், புலியாட்டம் பிறருக்கும் அது போய் சேரணும், பிறரும் அந்த இதை கற்றுக்கிட்டு தொழில் முன்னேற்றத்துக்கு வரணும். அதனால் அந்த தொழிலே அப்படியே ப கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரி, கண்டினியூ பண்ணுறீங்கண்ணா. இதில் உங்களுக்கு என்னென்ன கஷ்டம்லாம் இருக்குது? இப்போ நீங்கள் மேக்கப் பண்ணிட்டீங்க, இப்போ திடீர்னு சாப்பிட பசிக்குது, ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சிருக்கீங்க.
எங்களுக்கு இதில் வந்து ம் சாப்பிட முடியாது, கொடுக்குறப்ப தான் சாப்பிட முடியாது. சாப்பாடு கொடுப்பாங்க, அது பெயிண்டாக இருந்தாலும் அதோட சாப்பிட்ருவோம், பசி தாங்க முடியாது. இருந்தாலும் சில இடத்துல சா ஒரு ப்ரோக்ராம் போகணும், டக்குன்னு வேஷம் போடணுன்னா வேஷத்தை போட்டு நிகழ்ச்சி முடித்த பிறகு தான் சாப்பிடுவோம். அதான் எதிர்பார்க்க
இது வந்து பெயிண்டா இல்லை சும்மா கலர் போடுற மாதிரி ஆகணும்னா
இல்லை, கலர் போட்டு இந்த குரிலா மஞ்சன்ட்டு இருக்குது, அது ஆயில் பெயிண்ட் மேல அதை குளித்தோம்னா போயிடும், உப்பு சோப்பு போட்டு குளிச்சா போயிடும். அது சின்ன பிள்ளையிலேருந்து போட்டுருக்கனால அது தோலில் அப்படியே செட் ஆயிருச்சு.
இதனால் ஏதாவது பாதிப்பு வரக்கூடிய
முன்னாடி ஃபஸ்ட்டில் இருந்துச்சு பாதிப்பு, அந்த அலர்ஜி மாரி இருந்துச்சு. இப்போ அப்படியே அதை கண்டினியூ பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கும்போது இது அப்படியே செட் ஆயிருச்சு.
செட் ஆயிடுச்சு
இதுதான் வாழ்வாதாரம்.
வாழ்வாதாரம்.
அளவா
இப்போ உங்களுக்கு அரசாங்கத்திலேருந்து என்ன தேவை, என்ன வேண்டுதல் இருக்குது, அதை நீங்கள் சொல்லலாம்.
நம்மளுக்கு அரசாங்கத்துலேருந்து நான் நான் சொன்னேன்ல உங்கள்கிட்ட, என் வயசுக்கு தகுந்த மாரி விருது கலை நன்மணி, கலை சுடர்மணி இந்தமாரி கொடுத்தாங்கன்னா அரசுக்கு ரொம்ப நன்றி சொல்லி வேண்டுகோள் இருக்குப்பா.
மக்களாகிய நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு ஆதரவு கொடுத்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த பழமையான கலைகளை, அழிஞ்சு வரக்கூடிய கலைகளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கும், எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கும், வருங்கால சந்ததிகளுக்கு இந்த பழமையான கலைகளை பாதுகாத்து எடுத்துகிட்டு போய் கொடுக்கறதுக்கும் எங்களுக்கு ரொம்ப முன்னுதாரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மக்களாகிய உங்களை நம்புகிறோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.